ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நாம் காணாங்கழுத்தி கருவாடு வச்சு தொக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தொக்குக்கு காணாங்கழுத்தி கருவாடு எடுத்துக்கோங்க. நல்லா முள்ளெல்லாம் எடுத்துட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின பூண்டு, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதன் பிறகு கடாய் வச்சு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதோட பூண்டை போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா செவக்கட்டும். செவந்ததோட பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த கருவாடு தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த கருவாடுலேயே உப்பு இருக்கும். அதனால் நம்ம இந்த வெங்காயம் தக்காளி அந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி ஆட் பண்ணுங்கள். தக்காளி ஆட் பண்ணும்போது நல்லா நசுக்கி ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் அது நல்லா குழைய நல்லா வெந்து வரும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த கலவை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த கருவாடு தொக்குக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பிறகு தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போது சுத்தம் செஞ்ச கருவாடை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. இப்போது இந்த கருவாடு வேகிறதுக்கு தேவையான தண்ணீரை ஆட் பண்ணிக்கோங்க. இது சுடுதண்ணீரில் ஊற போட்ட கருவாடு தான். அதனால் ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே இருந்தால் நல்லா வெந்துடும் இது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கருவாடு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூனு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கருவாடு தொக்கு பாருங்கள், வீடே மணக்குது. அந்த அளவுக்கு அவ்வளோ மணமாக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Enga Ooru Madras சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.